கோவை காக்காசாவடியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் கல்வியாண்டிற்கான முதலாம் ஆண்டு மாணவர்களின் வரவேற்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை காக்காசாவடியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் கல்வியாண்டிற்கான முதலாம் ஆண்டு மாணவர்களின் வரவேற்பு விழா நிகழ்ச்சி கல்லூரி கலையரங்கத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளையின் செயலர் பி ஸ்ரீஹரி, இணைச் செயலர் கே ஏ பங்கஜ்குமார், துணைத் தலைவர் சைலஜா வேணு, முதன்மை செயல் அதிகாரி டி கே அஸ்வின் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக கோவை ஜி எஸ் டி மற்றும் மத்திய கலால் வரியின் இணை ஆணையர் ராதிகா வேணுகோபாலன் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியை குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். கல்லூரி முதல்வர் டி கல்பனா வரவேற்புரை வழங்கினார். ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளையின் செயலர் பி ஸ்ரீஹரி வாழ்த்துரை வழங்கினார். சிறப்பு விருந்தினர் ராதிகா வேணுகோபாலன் சிறப்புரை வழங்கினார். அப்போது அவர் பேசுகையில், மாணவர்களுக்கு கல்வியின் முக்கியத்துவம், எதிர்கால கனவுகள், குறிக்கோள்கள் ஆகியவற்றை நிறைவேற்றுவதற்கான முதல் படி கல்லூரி காலம் என்பதை விளக்கி கூறினார். மாணவர்கள் கல்வியை படிப்பதோடு நின்றுவிடாமல் கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம் ஆகியவற்றை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கூறினார். சமுதாயத்தின் ஒற்றுமைக்கு மாணவர்களின் ஒற்றுமை மிக முக்கியம் என்பதை வலியுறுத்தி கூறினார். கல்வியின் முக்கியத்துவம் மாணவர்களின் எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் முதன்மையாக அமைகிறது என்பதை பல்வேறு விளக்கங்களுடன் எடுத்து கூறினார். நிகழ்ச்சியின் இறுதியாக ஆங்கிலத்துறை தலைவர் ஏ ஜே மஞ்சு நன்றி உரை கூறினார்.